அருள்மிகு வைத்தியநாதர் திருக்கோயில். புனித சுந்தரரின் தேவார பாடல்களில் கோயிலின் இறைவன் அழகாக புகழப்படுகிறார். புலித்தோலால் அலங்கரிக்கப்பட்ட தலையில் மணம் கொண்ட கொண்டை மலர்கள், மின்னல் போல் பிரகாசிக்கும் கூந்தல், மேலே பிறை நிலவு ஆகியவற்றை கொண்ட இந்த தங்கத்தோல் கொண்ட தெய்வத்தை ஒருவர் எப்படி நினைக்காமல் இருக்க முடியாது என்பதை துறவி சிந்திக்கிறார். உலகை ஆசீர்வதிக்கும் ஒரு விலைமதிப்பற்ற இரத்தினமான இந்த தெய்வீக உருவம் மழபாடியில் வணங்கப்படுகிறது. இது காவிரி ஆற்றின் வடக்கு கரையில் அமைந்துள்ள 54வது சிவன் கோயிலாக குறிக்கப்படுகிறது. திருவிழா பிப்ரவரி, மார்ச் மாதங்களில் மகா சிவராத்திரி, அக்டோபர், நவம்பர் மாதங்களில் ஐப்பசி அன்னாபிஷேகம், நவம்பர், டிசம்பர் மாதங்களில் திருக்கார்த்திகை உள்ளிட்ட பல்வேறு பண்டிகைகளின் போது கோயில் கொண்டாட்டங்களுடன் உயிர்ப்புடன் வருகிறது. கோயிலின் சிறப்பு. இந்த கோயிலின் தனித்துவமான அம்சங்களில் ஒன்று சிவபெருமானின் சுயம்புமூர்த்தி. சிவனின் காளை வாகனமான நந்தியின் திருமண தலமாகவும் இது குறிப்பிடத்தக்கது. கணபதி சுந்தர விநாயகராக பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார். இந்த புனித தலம் திருமழுவடி என்றும் அழைக்கப்படுகிறது. பிரார்த்தனை. கடுமையான நோய்களை எதிர்கொள்பவர்கள் பெரும்பாலும் புனித நீரூற்றுக்கு வந்து நீராடி வைத்தியநாத சுவாமியிடம் நிவாரணம் பெற பிரார்த்தனை செய்கிறார்கள். அதிக காய்ச்சல் ஏற்பட்டால் பக்தர்கள் கோயிலுக்குள் ஜூர ஹரஹரருக்கு ரசத்துடன் வேக வைத்த அரிசியை நிவேதனமாக வழங்குவதன் மூலம் தங்கள் நன்றியை தெரிவிக்கிறார்கள். கோயிலின் மகத்துவம். இந்த கோயிலில் அம்பிகைக்கு அர்ப்பணிக்கப்பட்ட இரண்டு சன்னதிகள் உள்ளன, பாலாம்பிகா மற்றும் சுந்தராம்பிகா. நந்தியின் திருமணம் மார்ச், ஏப்ரல் மாதங்களில் பங்குனி புனர்வசு நட்சத்திர நாளில் கொண்டாடப்படுகிறது. இது பங்கேற்பாளர்களுக்கு திருமண வாய்ப்புகளை வழங்கும் என்று நம்பப்படுகிறது. இது திருமண வயதுடைய பல இளைஞர்களை ஈர்க்கிறது. கூடுதலாக, ஒரே கல்லால் ஆன சோமாஸ்கந்த பகவான் தனி சன்னதியில் வசிக்கிறார். மேலும் பிரம்மாவின் சன்னதியில் 4 வேதங்களை குறிக்கும் 4 நந்திகள் உள்ளன. தட்சிணாமூர்த்திக்கு 2 சன்னதிகளும் காத்யாயனிக்கு ஒரு சன்னதியும் உள்ளன. திருநாவுக்கரசர் மற்றும் சுந்தரர் ஆகியோரின் பாடல்களில் இந்த கோயில் புகழ்ந்து பேசப்படுகிறது. பக்தர்கள் சிவபெருமானுக்கும் நந்திக்கும் இடையில் அமைந்துள்ள 3 குழிகளில் தீபம் ஏற்றி பிரார்த்தனை செய்கிறார்கள். இது நவக்கிரகங்களை அடையாளப்படுத்துகிறது. வைகாசி விசாக நட்சத்திர நாளில் மார்க்கண்டேய முனிவர் போர் கோடரி போன்ற ஆயுதமான மழுவை ஏந்தி தரிசனம் செய்கிறார். கோயில் வரலாறு. திருவையாற்றில் வாழ்ந்த சிலாத முனிவருடன் கோயிலின் வரலாறு நெருக்கமாக இணைக்கப்பட்டுள்ளது. அவர் ஒரு குழந்தையின் வரத்திற்காக சிவனிடம் மனதார பிரார்த்தனை செய்தார். ஒரு நாள் புத்திரகாமேஷ்டி யாகத்தை நடத்தும்படி ஒரு குரல் அவருக்கு கேட்டது. சடங்கிற்காக நிலத்தை உழுது கொண்டிருக்கும் போது ஒரு குழந்தையுடன் கூடிய பெட்டியை கண்டுபிடிப்பதாக உறுதியளித்தார்.
இருப்பினும் அந்த குழந்தை 16 ஆண்டுகள் மட்டுமே வாழும் என்று அவருக்கு எச்சரிக்கப்பட்டது. சிலாதன் பெட்டியை திறந்தபோது 3 கண்கள், 4 தோள்கள் மற்றும் தலையில் பிறை நிலவு கொண்ட ஒரு குழந்தையைக் கண்டு அவர் முதலில் அதிர்ச்சியடைந்தார். அவர் ஆச்சரியப்படும் விதமாக பெட்டியை மூடி மீண்டும் திறந்தபோது ஒரு சாதாரண மனித குழந்தையைக் கண்டார். அதற்கு அவர் ஜபேசர் என்று பெயரிட்டார். ஜபேசர் 14 வயதை நெருங்கியதும் தான் இன்னும் 2 ஆண்டுகள் மட்டுமே வாழ வேண்டியுள்ளது என்பதை உணர்ந்து முனிவரை ஆழ்ந்த துக்கத்தில் ஆழ்த்தினார். அன்பின் ஒரு செயலாக ஜபேசர் திருவையாறில் உள்ள அயன தீர்த்த குளத்தில் ஒற்றை காலில் நின்று தவம் செய்யத் தொடங்கினார். குளத்தின் கடிவாள உயிரினங்களை தாங்கிக் கொண்டார். தன்னைச் சுற்றியுள்ள ஆபத்துகளால் கலங்காத ஜபேசரின் பக்தி சிவபெருமானை நெகிழச் செய்தது. அவர் அவருக்கு நீண்ட ஆயுளை வழங்கினார். இறுதியில் ஜபேசர் திருமழபாடியில் சுயசாம்பிகையை மணந்தார். ஆனால் அவர்களின் திருமணத்திற்குப் பிறகும் அவர் தனது தவத்தை தொடர்ந்தார். சிவகணங்களின் தலைவராக நியமிக்கப்பட்டு கைலாய வாசலில் முதல் பாதுகாப்பு தலைவராக பணியாற்றிய நந்தி தேவர் என்று அறியப்பட்டபோது அவரது அர்ப்பணிப்புக்கு பலன் கிடைத்தது. சிறப்பு அம்சங்கள். இந்த கோயிலின் குறிப்பிடத்தக்க அம்சம் என்னவென்றால் சிவபெருமான் ஒரு சுயம்புமூர்த்தியாக இருக்கிறார். இது இந்த புனித தலத்துடன் தொடர்புடைய அற்புதங்களை எடுத்துக்காட்டுகிறது.